அகதா கிறிஸ்டியின் டிக் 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 அத்தியாயம் 30. ஓர் அவசர அழைப்பு. லொரைன் அவளுடைய சுட்டியும் குட்டியுமான பப்பியுடன் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருக்கையில் 20 நிமிடங்கள் போல காணாமல் போயிருந்த பண்டில் மூச்சரித்தபடியே விளக்க முடியாத முகபாவத்துடனும் வந்து மீண்டும் அவளுடன் இணைந்து கொண்ட பொழுது கொஞ்சமாய் ஆச்சரியத்து போனாள் அவள். ஹுஃப் என கண்கள் அகல அங்கு குழிவாயிருந்த குஷன் நாற்காலியில் புதைந்தாள் பண்டில். ஹுஃப்! அவளை ஆர்வமாய் பார்த்தபடி என்ன பிரச்சனை என்றாள் லொரைன். சார்ஜ் பிரச்சனை. சார்ஜ் லோமெக்ஸ். என்ன பண்ணார்? என்னை கல்யாணம் பண்ணிக்க முன்மொழிகிறார். இம்சையா இருந்தது. அவர் உளறினார், குதறினார். ஆனா எப்படியோ சொல்லிட அவருக்கு துணிச்சல் இருந்தது. ஏதாவது காதல் புத்தகத்திலிருந்து அவர் கத்துக்கிட்டு இருக்கணும். அவரை நிறுத்தவே முடியல. ஓ, உளறும் ஆண்களை நான் அந்த அளவுக்கு வெறுப்பவள் தெரியுமா? துரதிருஷ்டவசமா அவருக்கு என்ன பதில தருவதுன்னு எனக்கு தெரியல. நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? சார்ஜ் போன்ற ஒரு அப்பழுக்கற்ற முட்டாளை மணக்க நான் ஒத்துக்க போவது இல்லை. எஸ், என்ன சொல்ல வரேன்னா, ரத்தின சுருக்கமா வலிக்காம பதில் சொல்லிவிட எனக்கு வார்த்தைகள் அமையல. பட்டவர்த்தனமா சொல்லிட்டேன். நோ, நான் மாட்டேன். ஆனா நான் என்ன சொல்லிருக்கணும்னா, இப்படி என்னையும் மதிச்சு வந்து ஒரு பொருட்டா பேசி உங்க கருத்தை சொன்னதுக்கு நன்றி இத்தியாதி இத்தியாதி. ஆனா கடைசியில வேக வேகமா அந்த பிரெஞ்சு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வெளியே ஓடிடும் அளவுக்கு நான் உழுக்கப்பட்டிருந்தேன். அப்படியா பண்டில்? அப்படி அலறி ஓடும் வகையில்லையே நீ. உன்னையே அப்படி ஆக்கிட்டாரா அவரு? வெல், இப்படி ஒண்ணு நடக்கலாம்னு நான் கனவு கூட கண்டதில்லையே. சார்ஜ், அவர் என்னை வெறுப்பதாதான் நான் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கேன். அவரும் வெறுக்கதான் செஞ்சார். என்னிடம் இருக்கும் அந்த குழந்தைத்தனமான சிறுமி குணாதிசயம் பற்றி அவர் சிலாகிச்சு பேசினதையும், அப்படி உள்ள ஒருத்தியோட சேர்வதில் உள்ள இன்பம் பற்றியும் அவர் பேசினதை கேட்க நீ இல்லாம போயிட்டியே. அப்ப என் மனசுல எத்தனை வெறுப்பு ஒட்டிட்டு இருந்தது என்பது பற்றி ஒரு கால் பங்கு அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும் மனுஷன் மயங்கில்ல விழுந்திருப்பான். லொரைன் சிரித்து விட்டாள். அவளால கட்டுப்படுத்தவே முடியல.
ஆனா இத்தனை தப்புக்கும் காரணம் நான் தான். எஸ், எனக்கு தெரியும், இதெல்லாம் நடக்க நானே காரணமாயிட்டேன். அதோ அந்த புதரை சுற்றி அப்பா நடந்துகிட்டு இருக்கார் போலிருக்கே. Hello daddy. Lord Caterham தொங்கி போன நாயின் முகம்பாவத்துடன் நெருங்கி வந்து சேர்ந்தார். லோமெக்ஸ் போயிட்டாரா? நல்ல வேலையில கொண்டு போய் என்ன நீங்க சிக்க வச்சிட்டீங்கப்பா என்றாள் பண்டில். உங்களுடைய முழு அனுமதியும் பெற்றுதான் என்னை வந்து சந்திப்பதா சொன்னார் சார்ஜ். நான் வேற என்னமா சொல்லிருக்கணும்னு நீ எதிர்பார்க்கற? சொல்ல போனா நான் ஒப்புதலையோ அல்லது அது மாதிரி எதையோ சொல்லவே இல்லை. நானும் அப்படிதான் இருந்தாக்கணும்னு நினைச்சேன் என்றாள் பண்டில். உங்களை ஒரு ஓரமா இழுத்துக்கிட்டு போய் மடக்கி வேற வழி இல்லாம தொய்வா நீங்க ஒத்துக்கிட்டு தலையசைக்கும் நிலைக்கு அவர் கொண்டு போய் இருக்கணும்னு தான் நினைச்சேன். அதேதாமா நடந்தது. எப்படி எடுத்துக்கிட்டார் அவர்? வருத்தமா? அதை பார்க்கும் வரை நான் காத்திருக்கல என்று விட்டாள் பண்டில். பட்டுன்னு எழுந்து வந்துட்டோம்னு இப்ப தோணுது. ஓ, பரவாயில்ல என்றார் அப்பா. அதுதான் அப்போதைக்கு சிறப்பான ஒரே வழி. பல சமாச்சாரங்களை சொல்லி சொல்லி என்னை அடிக்கடி வந்து பயமுறுத்தும் சார்ஜின் வழக்கம் இனி தொடராது என்பதால உனக்கு ரொம்ப thanks. நடப்பவையெல்லாம் நன்மைக்கேன்னு தான் சொல்றாங்க. என்னுடைய விளையாட்டு கழியை எங்கேயாவது பார்த்தியா? ஒரு மணி நேரம் மிக சாந்தமாய் கழிந்து முடிந்தது. உற்சாகமான மனோநிலையில் மூவரும் வீடு திரும்பினார்கள். ஹால் டேபிளில் ஒரு குறிப்பு கிடந்தது. மிஸ்டர் லோமெக்ஸ் இதை உங்களுக்காக விட்டுட்டு போனார் மயிலாட் என்றான் ரெட்வெல். நீங்க வெளியே போயிட்டதை கவனிச்சு ரொம்பவும் வருந்தினார் அவர். லார்ட் கேட்டர்ஹாம் ஒட்டப்பட்டிருந்த அந்த குறிப்பின் உரையினை கிழித்தெடுத்தார். வலி நிறைந்த சிறு உருமலை வெளியிட்ட அவர் தன்னுடைய பெண் பக்கமாய் திரும்பினார். ரெட்வெல் போயிருந்தான். நீ உன்னோட நிலைமைய சுத்தமா விளக்கிருக்கணுமோன்னு இப்ப தோணுது பண்டில். என்ன சொல்றீங்க? இதை படி. பண்டில் அதை பெற்றுக்கொண்டு படித்தாள். My dear Caterham, உங்க கூட ஒரு வார்த்தை கூட பேசாம போவதற்கு வருந்துகிறேன். எய்லினை பார்த்து முடிச்ச பிறகு உங்களை பார்த்துட்டு போக விரும்புவதா உங்ககிட்ட நான் சொன்னதா ஞாபகம். அவ என்னை விட சின்னவ. அவளை நோக்கி நான் வெளிப்படுத்திய உணர்வுகள் பற்றி துளியும் அறியாதவளை போல எதிர்பாராதவளை போல தெரிஞ்சா. துணுக்குற்றாள்னு கூட சொல்லலாம். இந்த சமயத்துல அவளை வேக வேகமா பதில் சொல்ல தூண்ட நான் விரும்பல. அவளுடைய சிறு பிள்ளைத்தனமான குழப்பம் கூட ஒரு அழகாதான் பட்டது. இதுவரை எய்லினின் நான் ரசித்ததை எல்லாம் விட இதை நான் ஒரு படி மேலே ரசிச்சேன். நான் சொன்ன விஷயத்துக்குள்ள அவ இறங்கி வசதியாகி பிறகு சிந்திக்கதான் அவகாசம் தர வேண்டியிருக்கு. அவளுடைய குழப்பத்தை வச்சு பார்க்கும்போது இந்த விஷயத்துல அவ அப்படி ஒன்னும் முழுசா புதுசு போல தெரியல. அதனால அவளை ஒத்துக்க வச்சு வெற்றி பெறுவது ரொம்பவும் கஷ்டம் இருக்காது. நம்புங்க லார்ட் கேட்டர்ஹாம். அன்புள்ள சார்ஜ் எல். அடப்பாவி என்றாள் பண்டில். என்ன முட்டாள்தனம் இது! இதற்கு மேல வர்ணிக்க அவளிடம் வார்த்தைகள் தோற்று போயின. பைத்தியம் பிடிச்சிருக்கணும் அவனுக்கு என்று விட்டார் லார்ட் கேட்டர்ஹாம். முனை திருகி போகாத எவனோ உன்னுடைய மறுப்புக்கு இப்படி ஒரு அர்த்தத்தை கற்பிச்சு எழுத முடியாது பண்டில். சரியா சொன்ன அடப்பாவி. ஆனா எத்தனை விடாமுயற்சி! கேபினெட் மந்திரியானதுல இப்ப எனக்கு ஆச்சரியமே கிடையாது. டெலிபோன் அலற அதற்கு பதில் தர நகன்றாள் பண்டில். அடுத்த கணம் சார்ஜும் அவருடைய முன்மொழிதலும் காற்றோடு பறந்துவிட லொரைனை தேடினாள் பண்டில். கேட்டர்ஹாம் அவருடைய கூண்டுக்கு கிளம்பியிருந்தார். இது ஜிம்மி என்று அறிவித்தாள் பண்டில். எது குறித்தோ அதிகமா கிளர்ச்சியில் இருக்கான் அவன். உன்னை பிடிக்க முடிஞ்சதே, நன்றி இறைவா என்றான் அவன். வீணாக்க அவகாசம் கிடையாது. லொரைன் இருக்காளா அங்கே? எஸ், இங்கேதான் இருக்கா. வெல், கவனி, முழுக்க விளக்க எனக்கு நேரம் கிடையாது. அதுவும் தொலைபேசியில அது முடியாது. நீ இதுவரை கேட்டிராத ஒரு மகா ஆச்சரிய கதையை சுமந்துக்கிட்டு பில் என்னை பார்க்க வந்திருந்தால், அது உண்மையா இருந்தால், ஹோ, அது மட்டும் உண்மையா இருந்தால் அதுதான் இந்த நூற்றாண்டின் ஜாக்பாட். இப்ப கவனி, இதுதான் நீ பண்ண வேண்டியது. டவுனுக்கு உடனடியா கிளம்பிடுங்க ரெண்டு பேரும். காரை எங்கேயாவது நிறுத்திட்டு நேரா செவன் டைல்ஸ் கிளப்புக்கு போயிடுங்க. அங்கே போனதும் அந்த காவல்கார பையன்கிட்ட இருந்து எப்படியாவது விடுதலை பெறலாம்னு நீ நினைக்கிறியா? ஹால்பிரட் பண்ணிடலாம், அது என்கிட்ட விட்டுடு. குட். அவனை எப்படியாவது துரத்திட்டு எனக்காகவும் பில்லுக்காகவும் நீங்க காத்திருக்கணும். ஜன்னல் வழியா கூட நீ எட்டி பார்த்திடக்கூடாது. ஆனா நாங்க படியேறி வந்ததும் முதல் காரியமா உள்ளே அனுமதிக்கப்படணும். விளங்குதா? எஸ். அப்ப எல்லாம் சரி. ஓ பண்டில், நீ டவுன் வரைக்கும் போறேன்னு யார்கிட்டையும் சொல்லிடவே சொல்லிடாத. வேற ஏதாவது சொல்லிக்கோ. லொரைனை அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போவதா சொல்லிப்பார். இது எப்படி இருக்கு, பொருந்துமா? அற்புதம்.
ஜிம்மி, ஜிம்மி, நான் அடி ஆழம் வரை த்ரில்லா இருக்கேன். ஆனா இதெல்லாம் எந்த கூத்துக்காகன்னு சொல்லக்கூடாதா? நாம சந்திச்சதும் தெரிஞ்சுப்பேன். ஆனா ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன், நம்பர் 7 என்னும் ஆச்சரியத்துக்கு நாம தயாராகிக்கிட்டு இருக்கிறோம். ரிசீவரை தொங்கவிட்ட பண்டில் லொரைன் பக்கம் திரும்பி நடந்த உரையாடலை துரிதமாய் தந்தாள். மாடிக்கு ஓடிய லொரைன் வேக வேகமாய் சூட்கேஸில் அடுக்கினாள். இங்கு பண்டில் தனது தலையை அவளுடைய அப்பாவின் ரூமுக்குள் நீட்டிக்கொண்டிருந்தாள். லொரைனை அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் டாடி. ஏன் அவ கிளம்புவதா எனக்கு ஐடியாவே இல்லையே. அவ திரும்பி வரணும்னு சொல்றாங்க என்றாள் மொட்டையாய். போன் வந்தது. Bye bye. ஒரு நிமிஷம் பண்டில், நீ எப்ப வருவ? தெரியாது. என்னை நீங்க இங்கே பார்க்கும்போது வந்திருப்பேன். ஹா. இப்படி ஒரு விவரமற்ற பதிலோடு மாடிக்கு விரைந்தாள் பண்டில். தொப்பியையும் குளிருக்கான கோட்டையும் மாட்டிக்கொண்டு தயாரானாள். இஸ்பான்சோ காரை எடுத்து வரும்படி அவள் ஏற்கனவே ஆணையிட்டிருந்தாள். லண்டனுக்கான பயணம் பண்டிலுக்கே உரிய வேகத்தோடு அமைந்திருந்தாலும் எவ்வித சாகச நிகழ்வுகளும் இல்லாமல் சுபமாய் கிளப்புக்கு பயணமானார்கள். அங்கு கதவு இவர்களுக்கு ஹால்பிரட்டால் திறந்துவிடப்பட்டது. எவ்வித அறிமுகமும் தராமல் அவனை தள்ளிக்கொண்டு பண்டில் உள்ளே நுழைய பின்னாலேயே லொரைன். கதவை முதல்ல மூடு ஆல்பிரட் என்றாள் பண்டில். நான் இப்ப உனக்குன்னு பிரத்யேகமா ஒரு நல்லது பண்ண வந்திருக்கேன். போலீஸ் என்னை தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஹோ மேடம் சொன்ன ஆல்பிரட் வெளிரி போனான். அன்னைக்கு நீ எனக்கு மிகுந்த ஒத்தாசையா இருந்ததால உன்னை எச்சரிக்கவே நான் ஓடோடி வந்திருக்கேன் என மேற்கொண்டு விட்ட வண்ணமாயிருந்தாள் பண்டில். மிஸ்டர் மாஸ்கோ ராஸ்கியை கைது பண்ண வாரண்டே விட்டாச்சு. அதனால நீ பண்ணக்கூடிய சிறந்த வேலை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பி ஓடிவிடுவது சரியா? நீ இங்க இல்லைன்னா அவங்க உன்னை பற்றி கவலையே விட்டுடுவாங்க. எப்படியாவது நீ ஓட உனக்கு இந்த ஒரு 10 பவுண்ட் காசு. 10 நிமிட அவகாசத்தில் செய்வது என்ன என்றே விளங்காதது போல ஆகி பயந்து நடுங்கி போயிருந்த ஆல்பிரட் செவன் டைல்ஸ் கிளப்பை விட்டு ஓடியே பறந்து விட்டான். திரும்பி வரவே கூடாது என்ற முடிவோடு. எப்படியோ இதை சமாளிச்சிட்டேன் என்றாள் பண்டில் திருப்தியாய். லொரைன் முணுமுணுத்தாள். இப்படி தடாலடியா நாம இயங்கிதான் தீரணுமா? இதுதான் பாதுகாப்பானது என்றாள் பண்டில். பில்லும் ஜிம்மியும் எதை குறி வச்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் ஆல்பிரட் நட்ட நடுவுல திரும்பி வந்து எல்லாத்தையும் குழப்பிடக்கூடாது. ஹலோ, இது 2 பேரும் வந்தாச்சு போல. பரவாயில்ல, நிறைய நேரத்தை அவங்க வீணாக்கிடல. 2 பேரும் ஆல்பிரட் வீட்டிலிருந்து வெளியேறும் வரை காத்திருக்கணும். போ, போய் கீழே கதவை திறந்து விடு.
லொரைன் கட்டுப்பட்டாள். ஜிம்மி தேசிகர் டிரைவர் சீட்டிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தான். நீங்க இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்திருங்க பில். யாராவது இப்பகுதியை கண்காணிச்சுக்கிட்டு இருப்பதா நினைச்சீங்கன்னா ஹார்ன் அடிங்க. படியேறி உள்ளே போன அவன் ஓசையோடு கதவை அறைந்து மூடினான். குதூகலமாய் தெரிந்தான் அவன். ஹலோ பண்டில், இருக்கியா? அப்ப சரி, நாம வேலைக்குள்ளே இறங்கியாகணும். நீ போன தடவை நுழைஞ்சிருந்த அறையோட சாவி எங்க இருக்கு? கீழே இருக்கும் பகுதி எதோடு சாவியோ அது. அந்த கொத்தையே தூக்கிட்டு வந்துடுவோம். சீக்கிரம், நேரம் கிடையாது. சாவி சுலபமாய் உடனேயே கிடைத்துவிட அவ்வறை கதவு திறக்கப்பட்டு மூவரும் உள்ளே நுழைந்தார்கள். அறை அச்சு அசலாய் அப்படியே அன்று பண்டில் எப்படி பார்த்திருந்தாலோ அதுபோலவே 7 நாற்காலிகள் டேபிளை சுற்றி போடப்பட்ட அமைப்பில் இருந்தது. அமைதியாய் அறையை ஓரிரு நிமிடங்கள் சுற்றி வந்து முடித்தான் ஜிம்மி. பிறகு அவனுடைய கண்கள் அங்கிருந்த 2 கபோர்டுகளுக்கு போனது. நீ ஒளிஞ்சிருந்த அலமாரி எது பண்டில்? இது. ஜிம்மி அதுவரை போய் சட்டென திறந்து பார்த்தான். அதே கண்ணாடி பொருட்களின் தெரிவு உள்ளே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. லொரைன் சென்றிருந்தாள். பொறுமை இழந்து, நீ இப்ப என்ன பண்ண போற என்று ஜிம்மியை கேட்டாள் பண்டில். ஜிம்மி முட்டி போட்டு அமர்ந்திருந்தான். இன்னொரு கபோர்டு இடுக்கு வழியா உற்று பார்ப்பதில் இறங்கியிருந்தான் அவன். பில் வரும் வரை காத்திரு, வந்ததும் உனக்கு முழு கதையும் தெரிய வரும். என்ன என்னது? ஓடும் ஓசை. எதுக்காக ஏதோ மாடு பின்னால துரத்திக்கிட்டு வருவது போல இந்த லொரைன் பொண்ணு இப்படி ஓடி வருது? தன்னால் எத்தனை விரைவாக முடியுமோ அத்தனை விரைவாக ஓடோடி படியேறி கொண்டிருந்தாள் லொரைன். சாம்பலாய் வெளிரி போயிருந்த முகத்துடனும் கிளி பொங்கும் கண்களுடனும் அவர்களுக்கு முன் வந்து நின்றாள் அவள். பில், பில், ஹோ பண்டில், பில், பில், பில்லுக்கு என்ன இப்ப? அவளுடைய தோளை பிடித்து உலுக்கி கேட்டான் ஜிம்மி. புண்ணியமா போகும் லொரைன், உனக்கு என்ன என்ன நடந்தது இப்போ? லொரைன் இன்னமும் மூச்சரித்தபடியே இருந்தாள். பில், அவர் இறந்துட்டார்னு நினைக்கிறேன். அவர் இன்னமும் கார்லே தான் இருக்கிறார். ஆனா அசைவில்லை, பேச்சில்லை, அவர் செத்துட்டார். ஜிம்மி பிரமிப்பாய் எகிரியபடி ஒரு நொடிக்குள் படிக்கட்டுகளில் விரைந்து இறங்கிக் கொண்டிருந்தான். தனித்து விடப்பட்ட தற்காப்பற்ற உணர்வு உடல் முழுக்க ஊற சீரற்று வெடிக்கும் இதயத்தோடு பின்னாலேயே பண்டில், பில் இறந்து விட்டான். ஓ நோ, இது கூடாது, ஓ காட்!
இருவரும் ஒன்றாக காரை நெருங்கி விட்டிருக்க பின்னாலேயே லொரைன். ஜிம்மி உள்ளிருந்த மூட்டையை நோக்கி தலையை நுழைத்து பார்த்தான். பின்னால் சாய்ந்திருந்த நிலையில் ஜிம்மி எப்படி விட்டுட்டு அப்பொழுது கிளம்பியிருந்தானோ அதே நிலையில் இருந்தார் பெல். ஆனால் அவருடைய கண்கள் செருகியிருந்தன. அவரது தோளை பிடித்து ஜிம்மி குலுக்கிய குலுக்கல்கள் எவ்விதமான பதிலையும் உண்டு பண்ணி தரவில்லை. இது என்னால் விளங்கிக்கவே முடியல சொன்னான் ஜிம்மி. ஆனா இவர் இறக்கல, கலங்காதே பண்டில். கவனி, இவரை நாம வீட்டுக்குள்ள கொண்டு போயாகணும். அப்போ எந்த போலீஸ்காரனும் முன்னாடி வந்துடக் கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். எவனாவது அப்படி எதிர்பட்டு கேட்டால் இவர் நம்முடைய சீக்காளி நண்பன்னு அவருக்கு உதவிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிடணும். எவருடைய கவனத்தையும் ஈர்த்து விடாது. அதிக சிரமமின்றி மூவருமாய் பில்லை சுமந்து கொண்டு போய் சேர்த்தார்கள். பின்புறத்தில் கீழிருக்கும் அந்த சின்ன அறைக்கு என்றான் ஜிம்மி. அங்கே ஒரு சோபா இருக்கு. அதுவரை பில்லை மூவரும் பாதுகாப்பாய் கொண்டு போனார்கள். அவர் அருகில் குனிந்து இறங்கிய பண்டில் அவருடைய மணிக்கட்டினை பிடித்து கவனித்தாள். இவருடைய நாடி துடிக்குது என்றாள். இவனுக்கு என்ன நடந்திருக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பில்லை விட்டுட்டு நான் வந்த போது நல்லா தானே இருந்தார் என்றான் ஜிம்மி. யாராவது இவருக்குள்ள நஞ்சை ஏத்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. கொசுக்கடி போல. அதை சுலபமா பண்ணிடலாம். மணி என்னன்னு கேட்டுக்கிட்டு அந்த ஆள் வந்து வேலையை முடிச்சிருப்பான். இப்போதைக்கு ஒன்னே ஒண்ணுதான் பண்ண வேண்டியிருக்கு. பில்லை நான் ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போகணும். நீ இங்கேயே இருந்து கவனிச்சுக்க. அறை கதவு வரை ஓடியவன் நிதானித்தான். கவனிங்க ரெண்டு பேரும், பயப்பட வேண்டாம். ஆனா நான் என் ரிவால்வரை உங்களுக்காக விட்டுட்டு போறேன். அதாவது தேவைப்பட்டால் மட்டும். ஓகே? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரத்துல நான் வந்துடுவேன். சோபா அருகிலிருந்த சின்ன டேபிளில் அந்த ரிவால்வரை வைத்த அவன் அவசரமாய் பறந்தான். அவனுக்கு பின்னால் வாயிற்கதவு அரைந்து மூடப்பட்ட ஓசையும் இருவரும் கேட்டார்கள். வீடு இப்பொழுது எவ்வித அசைவுகளுமற்று அப்படியே இருப்பதாய் தோன்றியது. இரு பெண்களும் சலனமற்று பில்லுக்கு அருகிலேயே நின்று கொண்டிருந்தார்கள். பண்டில் இப்பவும் கூட பில்லுடைய நாடியிலேயே விரல் பதித்திருந்தாள். அது மிக வேகமாகவும் சீரற்றும் துடிப்பது போலிருந்தது. நாம ஏதாவது பண்ணி பார்க்கலாம்னு தோணுது என லொரைனிடம் முணுமுணுத்தாள் அவள். இப்படியே இருப்பது ஒரு கொடுமை. லொரைன் ஒப்புதலாய் தலையசைத்தாள். புரியுது. ஜிம்மி விட்டுட்டு போய் முழுசா 2 நிமிஷம் ஆகல. ஆனா யுகம் ஆகிட்ட மாதிரி தோணுது. எனக்கு என்னென்னமோ கேட்குது என்றாள் பண்டில். காலடி ஓசைகள், சுவரை யாரோ கீறுவது போல, இதெல்லாம் என் அதீத கற்பனைகள்னு தெரிஞ்சாலும் கூட.
எதுக்காக நமக்கு ஜிம்மி இந்த ரிவால்வரை விட்டு வச்சுட்டு போயிருக்கார்னு எனக்கு விந்தையா இருக்கு என்றாள் லொரைன். இப்போதைக்கு எந்த ஆபத்தும் இங்கே கிடையாது. ஒருவேளை அவனுங்க பில்லை மறுபடியும் பிடிக்க முயற்சி பண்ணினால்? சொன்ன பண்டில் அப்படியே நிறுத்திவிட்டாள். லொரைன் நடுங்கிவிட்டாள். எனக்கு இப்படி தோணுது. ஆனா நாம வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்கோம். உள்ளே நுழைவதை நாம கேட்காம யாராலும் உள்ளே நுழைந்து விட முடியாது. அப்படியே நடந்தாலும் don't care, நம்ம கிட்ட ரிவால்வர் இருக்கு. பண்டில் மறுபடியும் தனது கவனத்தை பில் பக்கமாய் திருப்பி கவனித்தாள். கவனித்தபடியே, இப்போ உடனே என்ன பண்ணணும்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு என்றாள். சூடா காஃபி மயக்கமானவங்களுக்கு நாம தருவது உண்டு. பிராண்டி தரலாம். என் பையில இருக்கு. என் பை, ஓ, அதை நான் மாடி அறையிலேயே விட்டிருக்கணும். நான் கொண்டு வரேன் என்றாள் பண்டில். பிராண்டி உடனே மயக்கத்தை விலக்கிடும். படிகளில் விரைந்து இடைப்பட்ட பகுதிகளை கடந்து மீட்டிங் அறைக்குள் போனாள் அவள். டேபிளில் லொரைனின் பை கிடந்தது. அதை எடுக்க பண்டில் அவளுடைய கையை நீட்டி முன்னேறிய போது அவளுக்கு பின்னாலிருந்து ஏதோ ஓசையை கேட்டாள் அவள். தயாராய் உள்ளே கதவுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த ஆசாமி கையில் ஒரு மணல் மூட்டையுடன் இருந்தான். பண்டில் அவளுடைய தலையை திருப்பி பார்ப்பதற்குள் அவன் அறைந்து விட்டான். அதிக ஒலியெழுப்ப முடியாத முணுங்கலுடன் பண்டில் கீழ்நோக்கி நழுவி ஸ்மரணையற்ற மூட்டையாய் விழுந்தாள்.